செவ்வாய் கிரகத்தில் நாசாவின் பெர்சிவியரன்ஸ் ரோவர் ஹெல்மெட் வடிவிலான மர்ம பாறையை கண்டுபிடித்துள்ளது. எரிமலை கூம்பு போலவும் சிதைந்த போர் ஹெல்மெட் போன்றும் காட்சியளிக்கும் இந்த பாறை ஆராய்ச்சியாளர்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த பாறை கண்டுபிடிப்பு செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் என்று நாசா விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். செவ்வாய் கிரகத்தில் பண்டைய உயிரினங்களின் தடயங்களை தேடி சேகரித்து அவற்றை பூமிக்கு கொண்டு வரும் பணிகளில் பெர்சிவியரன்ஸ் ரோவர் ஈடுபட்டு வருகிறது. ஸ்பேஸின் அறிக்கையின்படி ஹெல்மெட் போன்ற பாறை செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் வரலாற்றை புரிந்து கொள்ள விஞ்ஞானிகளுக்கு உதவும். ரோவரின் மாஸ்டின் உயரத்தில் அமைந்துள்ள ஒரு ஜோடி கேமராக்களான இடது மாஸ்ட் கேம் இசட் கேமராவை left mast cam Z camera பயன்படுத்தி ரோவர் இந்த படத்தை பெற்றதாக நாசா தெரிவித்துள்ளது. இந்த பாறையின் தனித்துவமான வடிவம் மற்றும் அமைப்பு வானிலை, கனிம மழை பொழிவு அல்லது எரிமலை செயல்முறைகளின் விளைவாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இது கிட்டத்தட்ட முழுவதுமாக கோல வடிவத்தில் இருப்பதினால் தனித்துவமானது என்று சொல்ல முடியாது என்று நாசாவின் ஜெட் ப்ரொபல்ஷன் ஆய்வகத்தில் உள்ள பெர்சிவியரன்ஸ் குழுவின் செய்தி தொடர்பாளர் டேவிட் ஆக்லே ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மேலும் இது வண்டல் இடங்களில் நிலத்தடி நீரால் படிந்த தாதுக்கள் மூலமாகவோ அல்லது எரிமலை வெடிப்புகளுக்கு பிறகு உருகிய பாறை துளிகள் விரைவாக குளிர்ச்சியடைவதன் மூலமாகவோ உருண்டைகளாக உருவாகி இருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.